श्रीवत्सचिह्नमिश्रेभ्यो नम उग्धिमतीमहे। यदुक्तयस्त्रयीघण्टे यान्ति मङ्गलशूद्रताम्। आत्माञ्जो यत्पदसरसिजत्वन्त्वमाश्रित्य पूर्वे मूर्ध्ना यस्यान्वयमुपगदा देशिका मुक्तिमाभू। शोऽयं रामानुजमुनिरभिस्वीयमुक्तिं करस्तां यत्सम्बन्धादमनुदगतं वर्ण्यते कूरनाथः। काषायशोऽभिकमनीयशिखानिवेशम् दण्डत्रयोज्ज्वलकरं विमलोपवीतम् उद्यद्दिनेशनिभमुल्लसदूर्ध्वपुण्ड्रं रूपं तवास्तु यतिराजदृशोर्ममाग्रे। जय विजयी भव। யதிராஜ வேஷத்தால் கிருமிகண்டன் சபை நடுவில் சென்று வென்றவிடாய் தீரவோ. எள்ளளவும் அஞ்சாமல் துரோணமஸ்தி ததப்பரம் என்று எழுதியிட்ட சிரமம் தீரவோ. தர்சனத்தை உத்தரித்து தர்சனங்களுக்கு அழிவின்றி வரம் பெற்ற விடாய் தீரவோ. தயையுடனே நாலூரான் பிழை பொறுத்து தன்கதியை அவர்களித்த சிரமம் தீரவோ. கூரேச விஜயத்தால் குதுர்ட்டிகளை குடியோட்டி வெற்றி பெற்ற வேர்வையாரவோ. குலகுருவாம் எதிராசர் விரகத்தால் நெடுங்காலம் நொந்திருந்த இழைப்பாரவோ. ஸ்ரீபாஷ்யமிடும்போது பிரம்மசூத்திர விருத்தியெல்லாம் தரித்துரைத்த விடாய் தீரவோ. ஸ்ரீயப்பதியின் சேஷத்வம் ஜீவாத்மலக்ஷணமென் அறிவித்த விடாய் தீரவோ. ஸ்ரீகூரகுல பிரபவதர்ஷனஸ்தாபனாஜாத்ய கூரணஹர்த்தழைக்கவே ஜகமேழும் குளிரனென்னு திருமஞ்சனங்கொண்டருளவே. ஜய விஜயீ பவ.
ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். ஆத்வாஞ்சோ யத்பதசரசிஜத்வந்த்வமாஸ்ரித்ய பூர்வே மூர்த்னா யஸ்யான்வயமுபகதா தேசிகா முக்திமாபூ. சோயம் ராமானுஜமுனிரபிஸ்வீய முக்திம் கரஸ்தாம் யத்சம்பந்தாதமனுதகதம் வர்ணியதே கூரநாதஹ. சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வாழியே. தென்னரங்கர் சீரருளை சேருமவன் வாழியே. பாராரும் எதிராசர் பதம் பணிந்தோன் வாழியே. பாடியத்தின் உட்பொருளை பகருமவன் வாழியே. நாராயணன் சமயம் நாட்டினான் வாழியே. நாலூராந்தனக்கு முக்தி நல்கினான் வாழியே. ஏறாருந்தையிலத்த திங்குதித்தான் வாழியே. எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே. பொருள் விரிக்கும் எதிராசர் பொன்னடியோன் வாழியே. பொன்வட்டில் தனையறிந்த புகழுடையோன் வாழியே. மருள் விரிக்கும் முக்குறும்பை மாத்த வந்தோன் வாழியே. மயர்வரவே மெய்ஞானம் விளங்கிடுவோன் வாழியே. இருள் விரிக்கும் சிவமெதிர்த்தெட்டெழுதியிட்டோன் வாழியே. ஏதமர எவ்வுயிர்க்கும் இதமழித்தோன் வாழியே. அருள் விரிக்கும் அரங்கத்தான் அடியினையோன் வாழியே. அழகாரும் கூரத்தாழ்வான் அடியினைகள் வாழியே. மட்டவிழும்பொழில் சூழ் குருகேசர் மறைத்தமிழ் வாழ்ந்திட வந்தவர் நாள். மண்ணுலகில் ஸ்ரீபாஷ்யம் விளங்கிட வந்து பிறந்தவர் நாள். எட்டுமிரண்டும் இசைந்த சுலோகம் இசைந்திட வந்தவர் நாள். இல்லையெனச் சிவமென்னே எதிர்த்திட்டெழுதிட வந்தவர் நாள். துட்ட குதுர்த்திகள் மாயிகள் வாழ்வை துணிந்திட வந்தவர் நாள். சூரிய பூமியராரியரென்னு துதித்திட வந்தவர் நாள். அட்டதிசைக்கும் நிறைந்த புகழந்தனர்கள் வாழ கூரத்தாழ்வான் வந்தருளியதையில் விளங்கிடு அத்தமதெனு நாளே.